Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஹைப்ரிட் mutual fund. இதுக்கு முன்னாடி mutual ஃபண்ட்னா என்ன, ஈக்விட்டி mutual ஃபண்டுனா என்ன, டெப்ட் mutual ஃபண்ட்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது ஹைப்ரிட் mutual fund. ஹைப்ரிட்னா கலவை, இதிலே தெரிஞ்சுக்கிட்டு இரண்டும் கலந்த கலவை. எப்படின்னா ஈக்விட்டி மற்றும் கடன் முதலீடுகளை சேர்த்து கலவையாகும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஈக்விட்டி mutual ஃபண்டையும் டெப்ட் mutual ஃபண்டையும் கலந்து ஒரு mutual ஃபண்டுனா அதுதான் ஹைப்ரிட் mutual fund. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இரண்டும் கலந்த கலவை, மிதமான Risk, ஒன்று கவிழ்ந்தாலும் மற்றொன்று காப்பாற்றும். ஈக்விட்டி மற்றும் ஈக்விட்டி மற்றும் டெப்ட்டுகளில் முதலீடு கலவையாகும். இந்த ஃபண்டுகள் முதலீட்டாளருக்கு சமச்சீர் அணுகுமுறையை வழங்குகின்றன. பங்கு முதலீடுகளின் வளர்ச்சி திறனை கடன் முதலீடுகளின் நிலைத்தன்மையும் இணைக்கின்றன. நல்லா நோட் பண்ணுங்க, பங்கு முதலீடுகளின் வளர்ச்சி திறனையும் கடன் முதலீடுகளின் நிலைத்தன்மையும் இணைக்கின்றன. இல்லை என்னென்ன இருக்குது உட்பிரிவுகள்னா மொத்தம் ஒரு 6 உட்பிரிவுகள் இருக்குது. Conservative hybrid fund, balanced or aggressive hybrid fund, dynamic asset allocation fund, multi asset allocation fund, arbitrage fund, equity savings ஃபண்டுன்னு மொத்தம் இதில் ஒரு 6 fund இருக்குது. இது வந்து ரொம்ப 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 வந்து எப்படி சொல்கிறது, Risk இல்லாமல் ஒரு நல்ல சமச்சீரான லாபம் வேணுங்கணும்னு சொல்கிறது தான் hybrid mutual fund. First hybrid mutual fund தான் இந்த வீடியோவில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஈக்விட்டி mutual ஃபண்டையும் டெப்ட் mutual ஃபண்டையும் ஆட் பண்ணி ஒரு கலவை தான் ஹைப்ரிட் mutual fund. இதில் Risk வந்து மிக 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 குறைவு. இதில் வந்து பங்கோட வளர்ச்சியும் உங்களுக்கு போயிட்டுருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு 10 பங்கு 10 ஸ்கீம்ஸ் அதில் அந்த இதில் இருக்குன்னா 5 கம்பெனி வந்து ஈக்விட்டி கம்பெனியாக இருக்கும், 5 கம்பெனி வந்து டெப்ட் கம்பெனியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து சமச்சீரான லாபம் வரும். அதான் பங்கு முதலீடுகளின் வளர்ச்சி திறனையும் கடன் பத்திரங்களின் நிலைத்தன்மையும் இணைக்கிறது தான் ஹைப்ரிட் mutual fund. இதில் ஒரு 6 இருக்குது. என்னென்னா conservative hybrid fund, balanced or aggressive hybrid fund, dynamic asset allocation fund, multi asset allocation fund, arbitrage fund, equity savings ஃபண்டுன்னு இல்லை ஒரு 6 உட்பிரிவுகள் இருக்குது. இதுதான் hybrid mutual fund. Thanks for watching this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.